அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் விதைக்கக்கூடிய விதை என்னன்னு தெரியுமாங்க? நிறைவு என்கக்கூடிய விதை தாங்க நம்ம விதைக்க போகிறோம். அதாவதுங்க, அவரவர்களுக்கு எது எது நிறைவோ அதற்கு ஏற்றால் போல் வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மைதானங்க? ஆமாம். இதை ஒரு உதாரணத்தோடு சொல்லும் பொழுது இன்னும் நமக்கு தெளிவாக புரியும். ஒரு நகை வாங்கும் பொழுது அதை வாங்கணுன்னா நிறைவாக இருக்கும். இப்போ அந்த நகை மட்டும்தான் நிறைவு அவங்களுக்கு. பசிக்குது, சாப்பிட்றோம், சாப்பிட்டோன்னா வயிறு நிறைஞ்சிருது, நிறைவு. திரும்ப அடுத்த அப்படின்னு தேடுறோம், ஏன்னா அடுத்த பசி வந்துடுதே. இப்படி நிறைய இருக்குது. பதவியில் இருந்து, படிப்பில் இருந்து, மற்ற என்னென்ன தேவைகளோ அனைத்திலையுமே நிறைவு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் வண்ணம்தான் இந்த ஒரு கதை. ஒரு ஊரில் இருந்த மகாராஜா ரொம்ப நல்லவர், தர்ம சிந்தனை உள்ளவர். எல்லோருக்கும் எல்லா உதவியும் செய்வாராம், யாருக்கும் இல்லைன்னே சொல்ல மாட்டாராம். அப்படிப்பட்ட மகாராஜா ஒரு நாள் ஒரு பெரிய காட்சி சாலையை திறந்து அதில் யார் வேண்டாலும் வந்து எவ்வளவு பொருள் வேண்டும்னாலும் இலவசமாக எடுத்துக்குங்க என்று ஒரு ஏற்பாடு செய்திருக்கார். இலவசம்னா சொல்லவா வேணும்? எவ்வளவுதான் நமக்கு வசதி வாய்ப்புகள் பொருட்கள் இருந்தாலும் இந்த இலவசங்கிற ஒரு வார்த்தை இருக்கும் பொழுது கியூ கட்டி நின்ற மாட்டோம். இந்த காட்சி சாலைக்கு ஆண் பெண் என நிறைய பேர் வந்து அவர்களுக்கு வேணுங்கிறத எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. சில பேர் அவங்களுக்கு வேண்டுங்கிற வேஷ்டி சட்டை எடுத்துக்கிறாங்க, சில பேர் உயர்ந்த நகைகள் ஆபரணங்கள், சில பேர் நல்ல புஸ்தகங்கள், இப்படி அவங்கவுங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கிட்டு ஓ ஓகே எனக்கு தேவை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திருப்தியாக போகிறாங்க. ஏன்னா இது போனஸ் மாதிரி தானே, எக்ஸ்ட்ரா கிடைக்குதே அப்படின்னு. அங்கே வந்த ஒரு வயதான அம்மா மட்டும் எதையுமே எடுத்துக்கவே இல்லை, மனநிறைவும் இல்லை அவங்களுக்கு. அனைவரும் அந்த அம்மாவை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க, என்ன ராஜா இவ்வளவு கொடுத்துருக்காரு, இது எதையுமே இந்த அம்மா எடுத்துக்கவே மாட்டேதே, எதுலேயுமே திருப்தி இல்லாமல் இருக்கே, மனநிறைவே இல்லையே அப்படின்னு. அதில் இருந்த ஒருத்தர் சொல்கிறாரு, அம்மா உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்க வேண்டியதானே, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய எந்த பொருளுமே எனக்கு திருப்தி அளிக்கவில்லை என்று சொல்கிறாங்க. அப்போ என்னம்மா செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் மகாராஜாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அங்கே இருந்த திவான் வேகமாக ஓடி போய் மகாராஜாவிடம் சொல்கிறார், மகாராஜா, இந்த மாதிரி ஒரு அம்மாவுக்கு நம்ம வச்சுருக்கக்கூடிய பொருட்களில் எந்த பொருள்லையுமே திருப்தி இல்லையாமா, அவங்க வந்து உங்களை பார்க்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு. உடனே ராஜா யானை மேலே ஏறி அந்த அம்மாவை பார்க்க வர்றார்.
எல்லாரையும் ராஜாம்போம், ஆனால் இவர் என்ன சொல்கிறோம், மகாராஜாங்கிறோம். ஏன்? எல்லாத்துக்கும் வாரி வாரி வழங்கிக்கிட்டு இருக்காரு, அதனால அவர் மகாராஜா தானே. உடனே இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, மகாராஜாவை பார்த்துட்டு, மகாராஜா கீழே இறங்குவாங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்றாங்க. உடனே யானை மீது இருந்த மகாராஜா கீழே இறங்கி வர்றார். ராஜாவின் வலது கையை பிடித்து, மகாராஜா இப்போ நீங்கள் எனக்கு சொந்தமாயிட்டீங்க. காட்சி சாலையிலே உள்ள சின்ன சின்ன பொருட்கள், விளையாட்டு பொம்மைகள் போல் எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லை. நான் உங்களை பெறவே விரும்புகிறேன். நீங்கள் எனக்கு சொந்தமாகிவிட்டதால் இந்த ராஜ்யத்தின் செல்வம் எல்லாம் இப்போ எனக்கு சொந்தமாகிவிட்டது என்றார் அந்த அம்மா. மலைத்து போய் நின்னாராம் மகாராஜா. அந்த அம்மாவை கடைசி வரைக்கும் தன் அரண்மனையிலே வைத்து தாய் மாதிரி கவனித்துக்கிட்டாரா மகாராஜா. எப்படி கதை பார்த்தீங்களா? இந்த கதையில் பெரிய சூட்சுமம் இருக்குது, வர்றேன். நமக்கு பலவிதமான ஆசைகள், அதனால் அந்தந்த ஆசைக்குரிய பொருட்களை தேடி செல்கிறோம். இப்படி செய்வதால் கடைசியில் என்ன திருப்தி இருக்குங்க? ஒரு திருப்தியுமே இல்லைங்க. ஆசைக்கு அடிமையாகி அடிமையாகி அடிமையாகி, பேராசைக்கு அடிமையாகி அடிமையாகி நம்மளுடைய சந்தோஷங்களை தான் நம்ம என்ன பண்ணுறோம், மகிழ்ச்சியையும் தான் தேடிக்கிட்டு இருக்கமே தவிர மற்றபடி ஆனந்தம் என்பது நம்ம கையில் கிடையவே கிடையாது. உலக இச்சைகளையும் பொருள்களையும் துறந்து இப்பரந்த பிரபஞ்சத்தின் மூலம் பரம்பொருளையே நாம் பெற்றுவிட்டால் நம்மளுடைய எல்லா ஆசைகளுமே பூர்த்தியாகிவிடும் அல்லவா என்கிறார் சுவாமி சிவானந்தர். உண்மைதானங்க. பகவான் அவ்வளவு பொருள் கொடுத்துருக்காரு. இந்த பொருள் வேணும், அந்த பொருள் வேணும், அந்த பொருள் வேணும்னு எல்லாத்தையுமே எடுத்துக்கிறோம். எடுத்து கடைசியில் என்ன திருப்தி? ஒன்றும் கிடையாது நமக்கு. ஆனால் அந்த பரம்பொருளே நமக்கு வேணும்னு சொல்லி நம்ம நினச்சா எது எது நமக்கு வேணுமோ அதை அப்போ பகவான் என்ன பண்ணுவார், நமக்கு கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருப்பார்ல. அதுபோல் ஞானமுள்ள அந்த வயதான அம்மா மகாராஜாவை சொந்தமாக பாராட்டி அவருடைய செல்வத்துக்கெல்லாம் அதிபதியானாரோ, அப்படியே எல்லா சௌகரியங்களும் நம்மளை தேடி வருங்க. யார்கிட்ட நம்ம போய் நம்ம சேரணும்? நாம் போய் கடவுளின் கையை பிடித்து விட வேண்டும். இறைவனின் கையை பிடித்து விட்டால் நமக்கு வேணுங்கிறது எல்லாமே நமக்கு கண்டிப்பாக நிறைவேறும். சரிங்களா? இதில் எந்தவித சந்தேகமே கிடையாது. ஒரு பாட்டில் ஒன்று இருக்கும் பாருங்களேன், பகவானே எனக்கு பொன்னும் பொருளும் வேண்டும், அதோட போதும் என்கிற மனமும் நீ கொடுக்கணும்.
பதவி படோபகாரம் வேணும், ஆனால் அதில் நான் மதிமயங்கி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் இருக்குங்க. இதெல்லாம் உண்மை தானேங்க. எல்லாம் வேணும், ஆனால் அதுக்கு நான் அடிமையாயிடக்கூடாது. அப்போ அது எப்போ கிடைக்கும்? இறைவனின் பாதத்தில் சரணாகதி ஆனால் மட்டுமே கிடைக்கும். இல்லை என்றால் நீ கேட்கக்கூடிய பொன்னும் பொருளும் பதவியும் புகழும் பொருளும் எல்லாம் கிடைக்கும். அதோட போதையும் வந்துடும். என்ன போதை? பதவி போதை, பணக்கார போதை, பண போதை, இதெல்லாம் வந்துருச்சுன்னா தள்ளாடிக்கிட்டே தான் இருக்கணும். அதனால தான் இறைவனிடம் கேட்கும் பொழுது அனைத்தும் வேணும், அதில் பற்றி இல்லாமல் இருக்க வேண்டும், உன் பாதத்தில் எப்போதும் சரணடைந்து கிடைக்க வேண்டும் என்று நாம் வேண்டும் பொழுது நாம் தான் யார்? இறைவனின் குழந்தைகளாக இருக்க முடியும். இந்த பிரபஞ்சத்தை நாம் முழுமையாக அனுபவிக்க முடியும் என்று கூறி இந்த விதையை விதைத்து விட்டோம். இதில் நீங்கள் நல்லா நீர் பாய்ச்சி நாம் எப்படி இறைவனிடம் சரணாகதியாக வேண்டும் என்பதை இக்கதையின் மூலம் தெரிந்து கொண்டோம் அல்லவா? இன்றிலிருந்து நாம் இறைவனின் கையை விடாமல் பற்றி கொள்வோம். வேண்டாம் வேண்டாம், ஏனால் மாயையில் நம்ம சிக்கிடுவோம் பாருங்களே. பகவானே, நீங்கள் எங்கள் கையை பிடித்து கொள்ளுங்கள் என்று நாம் வேண்டி மன்றாடி கேட்டுக்கொள்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் subscribe பண்ணுங்கள். Thank you.